அதான் நானும் பார்த்தேன், டவுசர் மாற்றிடுவோம்னு பார்த்தேன். அப்புறம் மாற்றிட்டு வருவோம்.
இதெல்லாம் எதுக்காக? marathonக்காக. பாரு, அவன் வீட்டை விட்டு வந்து படுத்து கிடக்காங்க பாருங்க. கோவில்பட்டின்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. நான் மதுரைன்னு சொல்லிட்டேன் ஒரு ஆள்கிட்ட. அவங்க சொல்கிறாங்க சத்தியமங்கலத்துலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ தூரத்துலேருந்து எங்கெங்கே வந்திருக்காங்க, டெல்லியிலேருந்துலாம் வந்திருக்காங்களாம். இன்னும் ஃபாரினர்ஸ்லாம் பார்க்கலாம், காலையில் தான் தெரியும். ஒரு ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்க மண்டபம், ராம்பிரபு மண்டபமாக ஏதோ சொன்னாங்க கோவில்பட்டியில். பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தள்ளி. இது இல்லை, இன்னும் போக இன்னும் அந்த பக்கம்லாம் அந்த சைடெல்லாம் இன்னும் படுத்துருக்காங்க. பெரியவங்க வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதுக்காகன்னா marathonல ஓடி ஒரு போதைக்கு அடிமையாகிறவங்கள ஒரு விழிப்புணர்வுக்காக இது பண்ணுறாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் தான். நல்ல ஒரு காலம் வெளிவரும். போதை பழக்கத்துக்கு அடிமையாக மாட்டாங்க, வர ஜென்ரேஷன் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த marathon நடத்துகிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர், பலாயிரக்கணக்கான பேர், எனக்கு தெரிஞ்சு 5000ன்றாங்க, எவ்வளோன்னு தெரியல. நிறைய காலையில் தான் தெரியும் எத்தனாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு. எதிர்பார்ப்போடு இருக்கேன். சின்ன பிள்ளைய முதற்கொண்டு வந்திருக்கு, ஒரு 10 வயசு சின்ன சின்ன பொடி பசங்களாம் வந்திருக்காங்க. காலையில் பார்ப்பீங்க. பாய். நாங்கள் இன்றைக்கி தூங்க போகிறோம். மணி 11 o'clock, 11 மணி ஆச்சு. அதனால் தூங்கணும். காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவாங்களாம். ஏதோ ஆர்மி அகாடமியில் சேர்ந்த மாதிரி இருக்குது எனக்கு, என்னன்னு தெரியல. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்குது. யாருமே இல்லாமல் வீட்டை விட்டு தனியாக வந்து இங்கே கிடக்கு. எனக்கே இப்படி இருந்தால் சின்ன பிள்ளையெல்லாம் குழந்தையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆர்வத்தில் ஓடியாந்துருக்கு. எல்லோரும் நல்லபடியாக இருந்து நல்லபடியாக ரன்னிங் போய் எந்த ஒரு உடல் சேதாரமும் ஆகாமல், யாரும் இந்த ஹார்ட் அட்டாக் எதுவும் வராமல் நல்லபடியாக இருந்துட்டு நல்லபடியாக வீடு போய் சேரணுன்ட்டு வேண்டிக்கிறேன். காலையில் ரன்னிங்கில் பார்க்கலாம். பாய்.